பிக் பாஸோட தேர்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த தேர்ட் ப்ரோமோவில் நடந்த சம்பவங்கள் ஒரு பக்கம் டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கேட்டிருந்தீங்க, மஞ்சரி, முத்துக்குமரன், ஜாக்லின், தீபக் எல்லாம் வந்து ராணுவுக்கு எதிராக பல விஷயங்கள் பேசியிருந்தாங்களே, என்னது இது, அதை பற்றி நீங்கள் பேசவே இல்லைன்ற ஒரு கருத்தை வச்சுட்டு இருந்தீங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பேசிடுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மடிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக் போட்டுருங்க மக்களே. ஆக்சுவலாக தேர்ட் ப்ரோமோ ஏன்டா டேய், ஏன்டா இப்படிலாம் பண்ணுறீங்க? எந்த ப்ரோமோ எப்போ போடணும்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? விஜய் டெலிவிஷன் ஏன்டா காலைல போட வேண்டிய ஃபர்ஸ்ட் ப்ரோமோ தூக்கி இப்போ போடுறீங்க? ஸோ எதை எப்போ போடணுன்னே தெரியாமல் மாற்றி மாற்றி போட்டிருக்கேன். எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்து ஜாக்லின் ப்ரோமோ ஜாக்லின் ப்ரோமோன்ற மாதிரி நீங்கள் எல்லாம் போய் எதிர்பார்த்துட்டு இருந்தா வரல, ஜாக்லின் ப்ரோமோ வரல, ஜெஃப்ரியோட ப்ரோமோ வந்திருக்கு. அது ஆல்ரெடி லைவ்ல நடந்து முடிஞ்சு போன சம்பவத்துக்கு ஒரு ப்ரோமோ வேற தேவையா அப்படின்றதான். இதை என்ன பண்ணணும், 1 9 மணிக்கு போட்டிருக்கணும். அப்படி போட்டிருந்தா கூட அது நடந்து முடிஞ்சிருக்கும். ஓகே, ஸோ இதில் என்ன, ஜெஃப்ரியோட ஃபேமிலி காலைல வேக்கப் சாங் அப்போ உள்ளே வராங்க. பல பேர் அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் வெளியே இருந்த மாதிரி நீ உள்ளே இருக்கடா, நல்லா கேம் விளாட்றா தம்பி, சூப்பரா, இப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போயிருன்ற மாதிரி சொல்லிட்டு முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி முத்துக்குமரனோட காமெடிக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகை நாங்கள் ரசிக்கிறோம் அப்படின்ற மாதிரி முத்துவை சொல்லியிருப்பாங்க. விஜய் விஷால் வந்து சேஃப் கேமர், ரொம்ப ரொம்ப சேஃபாக விளையாடுறாரு, சேஃபாக இது பண்ணுறாருன்ற மாதிரி விஜய் விஷாலை டேரெக்டாக அட்டாக் பண்ணியிருப்பாங்க. அடுத்து இந்த பிக் பாஸ்னால ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையே சேஞ்ச் ஆயிருக்கு, வாழ்க்கையே மாறி இருக்கு, ஜெஃப்ரிக்கு ஒரு மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. இதுதான் ப்ரோமோ. அதை பற்றி டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் நான் ஒரு வீடியோலேயே போட்டிருக்கேன். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதை தவிர்த்து ஜெஃப்ரிக்கு வந்து கண்டுபிடிச்சிட்டார், இந்த வாரம் நம்ம தான் எலிமினேஷன் இருக்க போகிறோம், நம்ம தான் வீட்டை விட்டு வெளியே போக போகிறோன்றது ஆல்மோஸ்ட் தெரிகிறாரு. ஆல்ரெடி சொல்ல ஆரம்பிச்சிட்டார், இந்த வாரம் நான் தான் எலிமினேட் ஆகும் போல, நான் எலிமினேட் ஆனாலும் அன்ஷிதா சேஃபாக விளையாடு, விடக்கூடாது, டிக்கெட் ஃபினாலெல்லாம் பயங்கரமாக விளையாடணும், இறங்கி ஆடணும், புரியுதா அப்படின்ற மாதிரி. உடனே அன்ஷிதா, நான் எலிமினேட் ஆனாலும் நீ தான்டா, நம்ம கூட பாசிபிள் இருக்குடா, பார்த்து விளையாடலாம் அப்படின்ற டிஸ்கஷன்லாம் போது எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பொறி தட்டி இருக்கு. ஸோ இந்த வாரம் எலிமினேஷன் நம்ம தான். அதுவும் குறிப்பாக வந்து அவங்க ஃபேமிலி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த விஷயத்த சொல்லும் போது ஏதோ ஒரு விஷயம் கன்வே ஆயிருக்கு. இவ்வளவு நாள் வந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லும் போது ஓகே இதுக்கப்புறம் இருக்கிறது கஷ்டம் போல இருக்குன்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த ரீதியில ஜெஃப்ரி இப்போ ஓகே இருக்கிற வரையும் முடிஞ்சாச்சு, வெளியே போக சொன்னா போவோம் ஓகேப்பா அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரியோட மைண்ட் செட் டியூன் ஆயிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. சரி, இந்த பிரச்சனை என்ன, முத்துக்குமரன், ஜாக்லின், தீபக் மற்றும் மஞ்சரி விசஸ் ராணோ. ஒன்றும் இல்லை மக்களே, நேற்று கார்டன் ஏரியாவில் ஒரு டிஸ்கஷன் நடந்திருக்கு. ஓகே, டிஸ்கஷன் இல்லைன்னா ஸ்பாயில்டு கிட் அப்படின்ற, ஐ மீன் ஸ்பாயில்டு கிட் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து மஞ்சரி பயன்படுத்துகிறாங்க. ஸ்பாயில்டு பிராட் அப்படின்ற மாதிரி தீபக் பயன்படுத்துகிறார். என்னன்னா இவர் ராணுவுக்கு வந்து அவங்க அப்பா அம்மா செல்லம் ஓவராக இருக்குல்ல, அதிகமான உங்க அம்மா செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து உன்னை கெடுத்து வச்சிருக்காங்கடா, உன்னை கண்டிக்கவே இல்லை, இந்த மாதிரி செல்லம் கொடுத்து நீ இப்படி ஆயிருக்க, நீ இருக்கிறதுக்கு காரணமே உங்க அம்மா தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, உடனே முத்துக்குமரன் என்ன சொல்றாருன்னா, உங்க அம்மா செல்லம் கொடுக்கறதெல்லாம் நாங்கள் தப்பு சொல்ல, ஆனால் அந்த அளவுக்கு கண்டிப்பும் கொடுத்துருக்கணும், கண்டிப்பும் இது பண்ணியிருக்கணும், இதெல்லாம் பண்ணணும். நீ என்ன பண்ற, உனக்கு ஒரு குழந்தை வளர்ந்துருந்தா உனக்கு எந்த அளவுக்கு உங்க அம்மா செல்லம் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பு இருந்தால் தான் ஒரு குழந்தை நல்ல ரீதியில் எடுத்துட்டு போக முடியும். அதை நீ ஒழுங்கா வள, இதெல்லாம் பண்ணு அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை வந்து முத்துக்குமரன் சொல்றார். ஸோ வளர்ப்பை பற்றி இந்த மாதிரி பண்ணியிருக்கணும், இதெல்லாம் பண்ணியிருக்கணுன்ற மாதிரி சொல்றார். ஏன்னா இவங்க வந்து பார்த்தது என்ன, ஸோ அந்த எந்த இடத்துலையுமே அவங்க அம்மா வந்து ராணுவ விட்டு கொடுக்கல இல்லையா, நேற்று எல்லா இடத்துலையுமே வந்து சப்போர்ட்டாக பேசிட்டு இருந்தாங்க. அதனால தான் வந்து அவன் குழம்பு வச்சது கூட, என் பையன் அப்படி தான் குழம்பு வச்சான் நேற்று, குழம்பு வச்சது கூட அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடலாம்ப்பான்ற மாதிரி அவங்க குழம்புக்கும் அந்த கிச்சன் இது ஐயோ சிக்கன் சரியா வேகலமான்னு சொல்லும்போது அதை நீங்கள் சாப்பிடணும்பா அப்படின்னு அங்கேயும் சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் இருக்கு, அது எல்லாத்துலேயுமே சப்போர்ட் பண்ணதால இவங்க ஒரு விஷயம் அப்போ சொல்ற ராணு, எங்க அம்மா என்ன பயங்கரமா அடி பின்னி பெடல் எடுத்திருக்காங்கடா, டே வேற மாதிரி ஸ்ட்ரிக்டா இருந்திருக்காங்கடா, இதெல்லாம் இருந்திருக்காங்கடா, அது உங்களுக்கு தெரியலடா, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா தான் இருந்திருக்கேன், அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா தான் வளர்ந்துருக்கேன், உங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே என் தங்கச்சிலாம் கூட உன் வீட்டில் சொல்றாங்களே அந்த மாதிரிலாம் கிடையாது, என் தங்கச்சியும் அப்படி தான்டா இருந்திருக்காங்க, கூப்பிட்டு போல கூப்பிட்டு போடாமல் இருக்கான்றதெல்லாம் சொல்றாங்களே அப்படிலாம் கிடையாது, நாங்கள் கூப்பிட்டு போவோம், எல்லாமே பண்ணுவோம், அது உங்களுக்கு புரியல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இங்க நிறைய பேர் இந்த விஷயத்தை சீரியஸா எடுத்துக்கிறாங்கன்றதால சொல்றேன், என்னெல்லாம் ஸ்ட்ரிக்டாக தான் வளர்த்துருக்காங்க, எங்க கண்டிக்கணுமோ கண்டிச்சிருக்காங்க, இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி ராணுவ வந்து அந்த டிஸ்கஷன்ல எண்டு கார்டு போடுறாரு. ஏன்னா இதை வந்து பல பேர் சீரியஸாக எடுத்து இங்கே வந்து ரிஜிஸ்டர் பண்ற மாதிரி இருக்கு, அதனால நான் இங்கே ரிஜிஸ்டர் பண்றேன்றது சொல்றாரு. ஸோ அது என்னன்னா செல்லம் கொடுத்துருக்காங்கன்றது வீட்டுக்குள்ள எல்லாருமே பேசுறாங்க. அதை ஒருத்தர்ல நேற்று நைட் வந்து அன்ஷிதா மற்றும் பவித்ரா பேசியிருக்காங்க. எல்லாருமே வீட்டுக்குள்ள அதிகமான செல்லம் கொடுத்துருக்காங்கன்னு ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 to 7 members பேசியிருக்காங்க வீட்டில். ஓகே, அந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்காங்கன்ற மாதிரி சொன்ன உடனே முத்து சொல்றாரு, இந்த சப்போர்ட் வந்து ரொம்ப ஆபத்தா இருக்கடா டே, உனக்கு உங்க அம்மா சப்போர்ட் பண்றது ஆபத்துல தான் போய் முடியும். அது நேற்று நைட் அவங்க பண்ணதுலேயே தெரிஞ்சிச்சு, நேற்று வந்து பண்ணதுலேயே தெரிஞ்சிச்சு, அந்த ஸ்கூல் இன்சிடென்ட்ல உன்னை கண்டிக்காம இருந்தது ரொம்ப தப்பு அப்படின்னா மாதிரி. ஸ்கூல் இன்சிடென்ட்லனா அந்த கேமரா அந்த இதெல்லாம் வந்து ஃபைனல் டே அன்னைக்கு கேமராலாம் கைட்டு வந்தாங்கல்ல, அது யாராக இருந்தாலும் கண்டிக்கணும். அதை அது ஸ்கூல்லேருந்து வரோன்னா அதெல்லாம் எடுக்காமல் வந்திருக்கணும். அதை எடுத்துகிட்டு வந்து இவங்க இது பண்ணி அவங்களை இரிட்டேஷன் பண்ணியிருக்காங்களாம். அதுக்கும் இவங்க சப்போர்ட்டாக என்ன பண்ணலாம், என்ன பதில் பேசலான்ற மாதிரி ரெடியாகி இருந்த மாதிரி இருந்துச்சு. அதை தப்பாக சுட்டி காட்டல, அதில் தான் எனக்கு தெரிஞ்சுது அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் சொன்னார். அதில் தான்டா அவங்க மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னும் போது, இல்லடா பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க, இதெல்லாம் இருந்தாங்க, அதுதான் அப்படின்ற மாதிரி ராணுவுக்கு டென்ஷன் ஆகுது. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே தீபக் என்ன சொல்லாருன்னா, ஓவர் பேம்பர்டு கிட்ட நீ, ஓவர் பேம்பர்டு கிட்டா இருக்க நீ, உனக்கு அதிகமான செல்லம் இருக்குது, கண்டிப்பு இல்லை அப்படின்றதான் மீன் பண்ண வராங்க, வேற எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு நான் எப்படி பார்க்குறேன்னு வச்சுங்களேன், எந்த ஒரு அப்பா அம்மாவும் பையனை விட்டு கொடுக்க மாட்டாங்க. மொதல் விஷயம், யாருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படி கண்டிக்கிறது கூட மற்றவங்க முன்னாடி கண்டிக்க வேண்டாம், வீட்டில் வந்து கண்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி கண்டிக்கிற பேரண்ட்ஸுமே இருக்காங்க. சில பேர் தப்புன்னா அவங்க முன்னாடியும் கண்டித்து அவங்களையும் ஆஃப் பண்ணுவாங்க, நம்மளையும் ஆஃப் பண்ணி இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறாங்க. அதை டிபெண்டிங் அப்போ அந்த பேரண்ட்ஸ் கையில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறமே தவிர்த்து, அதை வந்து அவங்க எப்படி வழிநடத்தணும்னு சொல்லலாம், அதை அவங்க செயல்படுத்துறதும் செயல்படாததும் தான் அவங்க கையில் இருக்குது. இதில் நான் யார் பக்கம் சொல்கிறதுன்னு எனக்கு தெரில, இந்த பக்கம் சரியா அந்த பக்கம் சரியான்னு சொல்ல, பட் கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிக்கணும், செல்லம் கொடுக்க வேண்டிய இடத்துல செல்லம் கொடுக்கணும் அப்படின்றது தான் நான் பார்க்குற மக்களே.
என்னோட தரப்பு அதுதான், நான் பார்க்குற ரீதியுமே அது அப்படி தான். ஓகே, அப்படியே எல்லா இடத்துலையும் பேம்பர்டாக பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கலேன், சடனாக நீங்கள் ரியாக்ட் பண்ணும்போது அது வேற மாதிரி ஒரு விஷயம் போகும். அதை ரெண்டுத்தையுமே கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்து பார்த்து பண்ணால் நல்லா இருக்கும்ன்றது தான் என்னோட கருத்தாகவும் இருக்குது, எனக்கு தோன்றதாகவும் இருக்குது. ஸோ இதில் ரெண்டு தரப்பும் சொல்லிட்டேன். அதில் ராணுவ இந்த செல்லம் கொடுக்குறாங்கன்றதே உங்கள் அம்மா இப்படி இருக்காங்கன்னு ரிஜிஸ்டர் பண்ணதால ராணுவ கோவம் வந்து அதனுடைய வெளிப்பாடாக பேசிட்டார். அதில் நிறைய பேசினது யாருன்னா ஜாக்லின்லாம் பேசலை, பேசினது மஞ்சரி ஆரம்பிக்கிறாங்க, முத்துக்குமாரன் பேசுகிறாங்க. ஜாக்லின் வந்து தீபக்கா நான் விலகி போனதை நான் பார்த்தேன், இதெல்லாம் பண்ணன்ற மாதிரி ஜாக்லின் வந்து தலையாடிக்கிட்டு சிரிச்சுட்டே இருந்தாங்க. இதுதான் அங்கே நடக்குது. ஸோ மெஜாரிட்டி இந்த 3 பேர் தான் பேசியிருக்காங்க. அதனுடைய கோவத்தின் வெளிப்பாடாக ராணுவ கோச்சிக்கிட்டு அதை தான் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட மஞ்சரி இப்படி பண்ணிட்டாங்க, மஞ்சரி இப்படி பேசினாங்க, அது எப்படி இது அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தது. அடுத்து ஒரு பக்கம் வந்து இவங்க சௌந்தர்யா வந்து பவித்ரா கிட்ட சொல்றாங்க. அதில் குறிப்பாக வந்து நான் கூட சொல்லியிருக்கேன், உன் கியூட்னஸ் கியூட்டுனால உங்களுக்கு இந்த சில விஷயங்கள்லாம் கிடைக்குது அப்படின்றது நான் கூட ஜாக்லின் முன்னாடி சொல்லியிருக்கேன். உன்னை பற்றி பேசிட்டு இருக்கும்போது தான் சொல்லியிருப்பேன். ஐ மீன் நீ வந்து ஜாக்லினை பற்றி ஏதோ சொல்லியிருக்கல, அதை டிஸ்கஷன் வரும்போது தான் நான் பேசியிருப்பேன். எனக்கும் சம்டைம்ஸ் நீ பண்ணுறதால உனக்கு இந்த ப்ரிவிலேஜ் கிடைக்குதோ, இதனால இந்த கியூட்னால பல விஷயங்கள் இது பண்ணுதோன்ற மாதிரி எனக்கும் ஃபீல் ஆயிருக்குது. நான் ஒரு எக்ஸாம்பிளோடு கொடுக்கன்றதை ஓப்பனாக வந்து சௌந்தர்யா கிட்ட உடைக்கிறாங்க பவித்ரா. ஓகே, இது உடைச்ச உடனே சரி ஓகே, நான் ஏன் அவளை சொன்னேன்னு வச்சுங்களேன், கேம்ல அவ எனக்கு அப்படி தோணுனா அந்த நடிப்பு, அதுக்கப்புறம் கண்டென்ட், இந்த மேட்டர்லாம் ஜாக்லின் கூட பிரச்சனை இருக்குல்ல, அந்த டிஸ்கஷன்லாம் ஒரு பக்கம் வந்து பவித்ரா கிட்ட இவங்க ஷேர் பண்ணிட்டு அது ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டே இருக்காங்க. ஓகே, அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நீ கரெக்டாக தான் யோசிக்கிற. இவங்க சொல்கிற மாதிரி நீ இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறியோ இன்ஃப்ளூயன்ஸ் இது பண்ணுறியோ அதெல்லாம் எனக்கு தெரியல. நீ கரெக்டாக தான் யோசிக்கிற பவித்ரா. ஒரு சில டைம்ஸ் வந்து நான் முத்துக்குமரன் என்ன ரீசன்ஸ் எடுத்து நாமினேட் பண்ணுறனோ, இல்லை இன்னொருத்தருக்கு யார் எந்த ரீசன்ஸ் எடுத்து நோட் பண்ணுறனோ அதே ரீசனை தான் நீயும் சொல்லுவேன், அன்ஷிதாவும் சொல்லும்போது என்னால் ரிலேட் பண்ண முடியுது. நான் யோசிக்கிறது எப்படா அப்படி நீங்கள் யோசிக்கிறீங்க, என்ன மாதிரி எப்படா உனக்கு மைண்ட் செட்டில் நிற்குது அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் நானே கேட்டிருக்கேன். நீ தெளிவாக இண்டிவிஜுவலாக ப்ளே பண்ணுறேன், நல்லா தான் ப்ளே பண்ணுறேன்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து சௌந்தர்யா பவித்ராக்கு மோட்டிவேஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் லைவ்ல நடந்த சம்பவங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.